வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், கற்பனைத்திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் பால் தமிழ் பால் எனும் நினைப்பால் இதழ் துடிப்பால் அதன் திதிப்பால் சுவை அறிந்தேன். 51 முறை பால் எனும் சொல்லும் 11 முறை தேன் என்ற சொல்லும் சேர்த்து கலந்து தெல்லமுதாக இந்த பாடலை கொடுத்த வாலி அவர்களின் கவிநயத்தை பாராட்டாமல் இருக்க முடியாது. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் ரகசிய போலீஸ் 115. இசை M.S. விஸ்வநாதன், பாடலாசிரியர் வாலி, பாடியவர்கள் T.M. சௌந்தரராஜன், L.R. ஈஸ்வரி, நட்சத்திரங்கள் M.G.R, ஜெயலலிதா, இயக்கம் B.R. பந்துலு. ஆண்டு 1968. M.G.R. ஒரு ரகசிய போலீஸ் ஏஜென்ட்டாக இந்த படத்தில் நடித்திருப்பார். அவருக்கு ஜோடியாக ஜெயலலிதா. இந்த படம் வெற்றிகரமாக தியேட்டர்களில் 100 நாட்களை தாண்டி ஓடிய திரைப்படம். நல்ல சஸ்பென்ஸாகவும் பொழுதுபோக்காகவும் அமைந்த திரைப்படம். பாடல்கள் அனைத்துமே இனிமை. வாலி அவர்களின் கவித்திறமைக்கு மற்றும் ஒரு சான்று இந்த படம். இந்த பாடல் பாலும் தேனும் கலந்து கொடுத்த இந்த பாடலை வாருங்கள், பாடல் வரிகளுக்குள் செல்லலாம்.
பால் தமிழ் பால் எனும் நினைப்பால் இதழ் துடிப்பால் அதன் திதிப்பால் சுவை அறிந்தேன். பால் மனம் பால் என்ற மதிப்பால் தந்த அழைப்பால் உடல் அணைப்பால் சுகம் தெரிந்தேன். உந்தன் பிறப்பால் உள்ள வனப்பால் வந்த மலைப்பால் கவி புனைந்தேன். உந்தன் பிறப்பால் உள்ள வனப்பால் வந்த மலைப்பால் கவி புனைந்தேன். அன்பின் விழிப்பால் வந்த விரிப்பால் சொன்ன வியப்பால் மனம் குளிர்ந்தேன். விழி சிவப்பால் வாய் வெளுப்பால் விழி சிவப்பால் வாய் வெளுப்பால் இடை இளைப்பால் நிலை புரிந்தேன். இந்த தவிப்பால் மனம் கொதிப்பால் கண்ட நினைப்பால் நடை தளர்ந்தேன். முத்துச் சிரிப்பால் முல்லை விரிப்பால் மொழி இனிப்பால் என்னை இழந்தேன். இந்த இணைப்பால் கொண்ட களிப்பால் இந்த இணைப்பால் கொண்ட களிப்பால் தொட்ட சிரிப்பால் தன்னை மறந்தேன். பால் தமிழ் பால் எனும் நினைப்பால் இதழ் துடிப்பால் அதன் திதிப்பால் சுவை அறிந்தேன். பால் மனம் பால் என்ற மதிப்பால் தந்த அழைப்பால் உடல் அழைப்பால் சுகம் தெரிந்தேன். பாடல் வரிகள் மிக எளிமையானவைதான், ஆனாலும் ஒரு முறை விரிவாக பார்க்கலாம். பால் தமிழ் பால் எனும் நினைப்பால் இதழ் துடிப்பால் அதன் தித்திப்பால் சுவையறிந்தேன்.
பால் தமிழ் போன்ற இனிமையான பால் என்ற நினைப்பால் உன்னுடைய இதழ் துடிப்பால் அதன் தித்திப்பால் சுவை அறிந்தேன். பால் மனம் பால் என்ற மதிப்பால் தந்த அழைப்பால் உடல் அணைப்பால் சுகம் தெரிந்தேன். பால் போன்ற மனம் என்ற மதிப்பால் தந்த அழைப்பால் உன்னுடைய அழைப்பால் உடல் அணைப்பால் சுகம் தெரிந்தேன். உந்தன் பிறப்பால் உள்ள வனப்பால் வந்த மலைப்பால் கவி புனைந்தேன். உன்னுடைய பிறப்பால் உன்னுடைய உள்ளத்தின் வனப்பால் வந்த அதனால் ஏற்பட்ட மலைப்பால் கவி புனைந்தேன். உந்தன் பிறப்பால் உள்ள வனப்பால் வந்த மலைப்பால் கவி புனைந்தேன். அன்பின் விழிப்பால் வந்த வெறுப்பால் சொன்ன வியப்பால் மனம் குளிர்ந்தேன். அன்போடு நீ அழைத்ததால் வந்த விருப்பத்தால் நீ சொன்ன விருப்பத்தால் மனம் குளிர்ந்தேன். விழி சிவப்பால் வாய் வெளுப்பால், விழி சிவப்பால் வாய் வெளுப்பால் இடை இளைப்பால் நிலை புரிந்தேன். விழியில் ஏற்பட்ட சிவப்பால் வாயின் வெளுப்பால் விழி சிவப்பால் வாய் வெளுப்பால் இடை இளைப்பால் நிலை புரிந்தேன். இதனால் ஏற்பட்ட தாக்கத்தால் உன் காதலை புரிந்தேன். இந்த தவிப்பால் மனம் கொதிப்பால் கண்ட நினைப்பால் நடை தளர்ந்தேன். இந்த தவிப்பால் ஏற்பட்ட மனக்கொதிப்பால் கண்ட களைப்பால் நடை தளர்ந்தேன். முத்துச்சிரிப்பால் முல்லை விரிப்பால் மொழி இனிப்பால் என்னை இழந்தேன். உன்னுடைய முத்துக்கள் போன்ற பற்களை காட்டி சிரிப்பால் முல்லை விரிப்பால் மொழி இனிப்பால் என்னை இழந்தேன். தமிழோட மொழியின் இனிப்பால் என்னை இழந்தேன். இந்த இணைப்பால் கொண்ட களிப்பால், இந்த இணைப்பால் நம்முடைய இருவருடைய இணைப்பால் கொண்ட களிப்பால் கொண்ட மகிழ்ச்சியால் தொட்ட சிலிர்ப்பால் தன்னை மறந்தேன். பால் தமிழ்பால் எனும் நினைப்பால் இதழ் துடிப்பால் அதன் திதிப்பால் சுவை அறிந்தேன். பால் மணப்பால் என்ற மதிப்பால் தந்த அழைப்பால் உடல் அணைப்பால் சுகம் தெரிந்தேன். என்ன அருமையான அற்புதமான கவிதை வரிகள்! பாடலில் பாலும் தேனும் கலந்து தேனாறாக ஓடுகிறது. நன்றி, வணக்கம். இது போன்ற ஒரு அற்புதமான பாடலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.